கொள்கையை வந்து அது ஒண்ணுமே இல்லைங்க, அது எதுவுமே இல்லை. படிக்க போறது குழந்தைகள், படிக்க போறது குழந்தைகள். இப்போ இங்க ஆந்திராவோட இருக்கக்கூடிய மாவட்டம் வேலூர் இது. அவங்க அவங்க எத்தனை மொழி கற்கிறாங்க? ஆந்திராவை தெரிஞ்சு தெரிந்து பேச எத்தனை மொழி கற்கிறாங்க?
மூணு
மூணு மூணு கற்கிறாங்க. கோயம்புத்தூர் கன்னடம் பேச இருக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சு கற்கிறாங்க.
கன்னடம் பேசுகிற பள்ளிகள்
சரி, மதுரையில சௌராஷ்டிரா இருக்கிறாங்க, அவங்க எத்தனை மொழி கற்றுக்கிறாங்க?
அவங்க மூணு.
சரி, ஏன் தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் மூணு மொழி கத்தா என்ன குறைஞ்சு போச்சு? மொழி இதாயிருமா? சரி, அதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. எட்டாம் கிளாஸ் வரையிலும், அதாவது வந்து இந்த மூன்று மொழி கொள்கைங்கிறது ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டில் cbse பள்ளி இல்லாம மெட்ரிகுலேஷன்லயே ஆங்கிலம் ஆங்கில வழி கல்வின்னு வந்துருச்சு. cbse பள்ளியில என்ன இருக்குது அப்படின்னா மெத்தடாலஜி, அதாவது வந்து ஆங்கிலம் டீச்சிங் லாங்குவேஜ், ஆங்கிலம் அது டீச்சிங், அது வந்து சொல்லித்தரக்கூடிய பாடத்தோட லாங்குவேஜ். ரெண்டாவது Tamil compulsory up to tenth standard வரலும், அதுல ஒரு தப்பு இல்லை. மீண்டும் எட்டாம் கிளாஸ் வரலும் தான் ஹிந்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இது இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து cbse பள்ளிகள்லையும் அதுல வந்து ncert என்று அழைக்கக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி படி அவர்கள் ஆங்கிலத்தில் வந்து ஆங்கில வழியா கற்றுக்கலாம். ரெண்டாவது வந்து இன்னொரு ரெண்டு மொழி, அதுல நட வடக்கு இருக்கக்கூடிய வந்து ஹிந்தி தாய்மொழியா இருக்கிற ஹிந்தி எடுத்துக்கிறாங்க, இன்னொரு மொழி சான்ஸ்கிரிட் எடுக்கிறாங்க. அவங்களும் மூன்று மொழி கற்கிறார்கள். அவர்கள் ஹிந்தி இருக்கிறாங்க, சான்ஸ்கிரிட் ஈஸியா இருக்கு. இங்க வந்து தமிழ்நாட்டுல இங்கிலீஷை கத்துட்டு தமிழ் மொழியை ஏற்கனவே கத்துக்கிறாங்க. கூடுதலாக எட்டாம் கிளாஸ் வரையிலும் குழந்தைகள் வந்து ஒரு மொழியை கத்தா என்ன குடியா மொழியும் போடும். ஏன் வந்து இதை வந்து இந்த திணிப்பு திணிப்பு திணிப்புன்னு அரசியல் பண்றாங்க? இது என்ன பிரச்சனைனா, இந்த மத்திய அரசு கொடுக்கிற அதிகாரிகளுக்கு அறிவே கிடையாது. அவங்களாவது வந்து ஒரு மீட்டிங் நடத்தி நாங்க என்ன செய்யணும்னு சொல்லணும் இல்ல. cbse டைரக்டர்ஸ் என்ன பேசுறாங்க, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ncert சிலபஸ் வச்சு போட்டு சாப்பிட்டு நாலு லட்சம் சமைக்கிட்ட என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மத்திய அரசு இருக்கிற மந்திரிகளுக்கும் ஒன்றும் பேசுறீங்க இல்ல. அவங்களுக்கும் வந்து இந்த கல்வியை பத்தி விளக்குறதுக்கு எல்லா அரவர மந்திரிகளா வர்றாங்க. எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிச்சு வர்றாங்க. ncert இருக்கிறது வந்து ஹைலி எஜுகேட்டட் போடுறாங்க. இந்த அமைச்சராக இருக்கிறவங்களும் இங்க இருக்கிறவங்களுக்கும் அறிவு கிடையாது, அங்க இருக்கிறவங்களுக்கும் அறிவு கிடையாது. அது என்ன தமிழ் இந்தி படிச்சா என்ன குறைஞ்சு போச்சு? ஒரு மொழியை கற்பது தீர்மானிக்க வேண்டியது அவருடைய பெற்றோரும் குழந்தைகளும் தானே தவிர இவங்க அரசியல்வாதிகள் கிடையாது. திமுக முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முதல்ல அவர்கள் வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாலிசி வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து காலங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. எல்லாருக்கும் வந்து வயிற்று பிழைப்புக்காக அவர்கள் இங்க ஓடலாமா, அங்க ஓடலாமா, அந்த நாடு போலாமா, இந்த நாடு போலாமா, இந்த பகுதி போலாம்னு இருக்கிறாங்க. அதனால அவருடைய வாழ்வாதாரத்தை பண்ணி செய்வதற்காக பல மொழிகளும் இதை தாண்டி ஜெர்மன் படிக்கிறான், ரஷ்யன் படிக்கிறான், ஜப்பான் படிக்கிறான், எத்தனையோ மொழி படிக்கிறான். அதனால ஒரு தே இதுல வந்து ncert சிலபஸ்ங்கிறதுக்கும் ஹிந்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஹிந்தி படி என்று என்சிஆர்டில எந்த இடத்திலையும் கட்டாயம் கிடையாது.
அப்படி இருக்கிறது என்று தமிழ்நாட்டில் கூடிய ஏதாவது ஐஏஎஸ் அதிகாரியோ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சொல்ல தயாரா? நீங்க கேளுங்க, எந்த இடத்துல வந்து ஹிந்தி கண்டிப்பாக படித்தாகன்றது? த்ரீ லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லி தமிழ்நாட்டுல, இன்னொரு லாங்குவேஜ் நீங்க வந்து இங்கிலீஷ் எடுத்துருக்கீங்க, தமிழ் எடுத்துக்கிறீங்க, இன்னொரு லாங்குவேஜ், அதுக்காக மலையாளம் கத்துக்க முடியுமா? What is use? Telugu யாருக்கு என்ன யூஸ்? கர்நாடகத்தை என்ன யூஸ்? சோ ஒரே ஒரு லாங்குவேஜ், நேஷனல் லாங்குவேஜ் நம்முடைய ஹிந்தி ஒண்ணுதான் இருக்குது.
மும்மொழி கொள்கைக்கு
அதனால அதனால ஹிந்தி கற்பதால் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் போகாது. மிக முக்கியமா வந்து இந்த மொழியை காட்டி மிகவும் தரமான ncert, அதாவது ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட ஆஹ் கல்வி தரம் வந்து பள்ளிகளுக்கு வர மாட்டேங்குது. இதனால்தான் குழந்தைகள் யூபிஎஸ்சி பாஸ் பண்ண முடிய மாட்டேங்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நீட்ல ஸ்ட்ரகிள் பண்றாங்க. சோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரும்னு சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை நடக்கப்படும் என்சிஆர்டியினுடைய சிலபஸை ஏத்துட்டா, அதை ஏத்துட்டு நீங்க ஹிந்தியும் கூட விடுங்க, இன்னொரு மொழி வேற ஏதாவது சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுத்து போங்க, சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுங்க, இதுதான் உங்களுக்கு கஷ்டம், சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுங்க. குழந்தைக்கு நல்ல இங்கிலீஷ் நல்லா சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுத்தா சான்ஸ்கிரிட் படிக்கிறவங்க வந்து ஹிந்தி நல்லா புளியன்ஸா பேசுவாங்கல்ல, இன்னும் நல்லா பண்ணுவாங்கல்ல. அதனால திமுக வந்து தங்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்யும். உலகத்துல எல்லா கட்சியுமே தங்களுடைய கொள்கைகளை வந்து தங்களுடைய இதை வந்து காலத்துக்கு ஏற்ப மாத்திக்கிறாங்க. திமுக வந்து வரட்டு பிடிவாதமாக இந்த விஷயத்தை தவறளிக்கூடாது. மும்மொழி இந்தி திணிப்பு என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்க கூடாது, ஏமாற்றக்கூடாதுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். அவர்களுடைய கொள்கையை அவர்கள் மறுபரிசீலனை செய்யணும்.
நான் ஒற்றை வரி பதில் சார். மும்மொழி கொள்கைக்கு டாக்டர் வந்து ஆதரவா எதிர்ப்பா?
நான் இவ்வளவு நேரம் பேசுனது என்ன
இல்ல, நீங்க ஒற்றை வரி பதில் கேக்குறீங்க, கார்டு போடுறதுக்காக.
இவ்வளவு நேரம் பேசுனது எடுத்துக்க அவ்வளவுதான்.
நீங்க சிங்கிள் லைன்ல சொன்னீங்களா, கார்டு போடுறது நல்லா இருக்கு.
இல்ல, அதாவது மும்மொழி கொள்கையால், அதாவது தேசிய கல்விக் கொள்கை அதுதான் வந்து மத்திய அரசு வலியுறுத்தக்கூடிய அம்சம். தேசிய கல்வி என்சிஆர்டியினுடைய சிலபஸ்ல எந்த இடத்திலும் இந்தி கற்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. அது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர ஹிந்தி கற்க வேண்டும் என்பது எந்த இடத்திலேயும் இல்லை. ஒரு மாணவன் விரும்பினால், பெற்றோர் விரும்பினால் மூன்று அல்ல நான்கு மொழியும் கற்கலாம். அந்த வகையில இந்தியும் கற்கலாம், வேறு எந்த மொழியை வேண்டுமானால் கற்கலாம். இந்தி கற்க வேண்டும் என்பது மும்மொழி திட்டத்தில் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தப்படவில்லை.